உண்மையாவோ?
விவசாயம் செய்து தான் நாங்கள் வீடு கட்டினது.
உண்மையாவோ?
உண்மையா விவசாயம் தான் எங்கள் இடத்துல முக்கியம். அது அது விற்று தான் நாங்கள் இந்த வெளிநாட்டு காரியெல்லாம் நாங்கள் வீடு கட்டினது கிடையாது.
ஆ
எல்லாரும் அநேகமாக கூடிய பாகம் வெங்காயங்கள் தோட்டம் செய்து தான் நாங்கள் வீடுகள் கட்டினது.
ஆ
நான் அங்கே கேட்டேன், நான் கிலோ என்ன விலைன்னா கனடாவில் ஒரு பேக்கெட் முடக்கத்தான் இது இங்கத்தேல் காசுக்கு 15,000 20,000.
ஆ
மனிதன் உணவு உண்ணக்கூடிய அத்தனை பயிரும் இந்த கிராமத்தில் செய்யப்பட்டது.
ம் சரிதான். என்ன
மற்றது ஊர் மரவள்ளி என்று ஒரு தரமான மரவள்ளி இருந்தது.
ஆ
அது வந்து எந்த மனுஷனும் குழந்தை பிள்ளை கூட சாப்பிடலாம். ஏனென்றால் நடுக்கங்கள் அதுகள் இல்லாமல் அதெல்லாம் அற்று போட்டு. எங்களுடைய அப்பாவுக்கு இப்போ வந்து 90 வயசு.
90 வயது.
சரியோ? டயபெட்டிக் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, ப்ரெஷர் இல்லை.
உண்மைதான்.
இப்போ நீங்கள் போய் பார்க்கலாம். சைக்கிள் ஓடுவார், நாங்கள் மறைச்சிட்டோம்.
ஆ
ஏன்னா இப்போ ஒரு மோட்டர் சைக்கிள் வந்து தட்டும், அவனுக்கு கண்ட்ரோல் தெரியாது.
ஆ ஆ சரியோ. இப்போ
லைசன்ஸை சும்மா கொடுக்குறாங்களே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புத்தூர் என்று சொல்கிற பகுதியில் இருக்கிற மணல் பகுதி என்று சொல்கிற பகுதியில் நிற்கிறேன். புத்தூர் கிராமத்தில் மணல் பகுதி. இந்த பகுதியை பார்க்க போனால் இது ஒரு விவசாய பகுதி என்று சொல்லலாம். பாருங்கோ, சுத்த வர பார்க்க போனால் மிகப்பெரிய ஒரு தோட்ட வழிகள் இருக்குது. இந்த இடத்துல நிறைய தோட்டங்கள் இருக்குது. அதை விட நிறைய வெறும் தரைகள் தோட்டம் செய்யாமல் இருக்குது. பாருங்கோ, இந்த வீதி தான் இந்த மணல் பகுதி கிராமத்துக்கு வர பிரதான வீதி. அப்படி இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் இப்போ அந்த ஐயாவுடைய அந்த கத்திரி தோட்டம் இருக்குது பார்க்க போகிறோம். அப்படி இஞ்சால பாருங்க, நல்ல ஒரு அழகான மிகப்பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது. பாருங்க, பல கோடிகள் செலவில் கட்டப்பட்ட ஒரு வீடு ஒன்று நான் நினைக்கிறேன். பாருங்க, மிகப்பெரிய ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு பார்க்க அழகாக இருக்குது. அதை விட இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடம் வந்து இன்னும் நல்லா ஒரு அழகான இடத்த அமைஞ்சோடைய பாருங்க, நல்லா அழகாக கொடுக்குது. இன்னும் கூடுதலாக நீங்கள் வந்து எத்தனை வயதில் உங்களோட இந்த விவசாயத்தை ஆரம்பிச்சு நீங்கள்?
நாங்கள் கிட்டத்தட்ட 12-13 வயசில் 12-13 வயசில் நாங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க.
12, 13 வயசுல. ஆ
படிக்கைக்கு அந்த காலமே நாங்கள் விவசாயம் தான், வேறு தொழில் எங்களுக்கு இல்லை.
ஆ ஆரம்பிச்சு என்ன மாதிரி இப்போ ஆரம்பிச்சு என்ன மாதிரி என்ன
ஆமாம். ஆரம்பிச்சு எங்களோட அப்பாவை அப்பாண்டி அப்பாவை எல்லாரும் விவசாயம் தான். இதெல்லாம் எங்களோட சொந்த தரையல், சொந்த தரை.
இதெல்லாம் சொந்த தர.
ஓமாம்,
அப்போ அப்படி நீங்கள் ஆரம்பிச்சிருங்க என்ன? அந்த காலம் ஆரம்பிக்க என்ன மாதிரி இருந்தது, இப்போ என்ன மாதிரி இருக்குது?
ஆரம்பிச்சேன்.
அந்த காலம் என்ன மாதிரி?
அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மருந்து அடிகள் அது அடிகள் எதுவும் இல்லைங்க தானேங்க.
ஓ ம்
அப்போ இப்போ என்னென்றால் பலதுக்கும் மருந்து தான் நாங்கள் அடிக்க வேணும்.
ஆ
அடியால் பயிர் செய்து எடுக்காமல் இல்லாது கடையில் எடுக்கிறாது.
ஆ அந்த காலம் நீங்கள் ஆரம்பிக்க என்ன மாதிரி இப்போ என்னென்ன பயிர் கூட அந்த காலம் செய்கிறது?
ஆ ஓ அந்த நிலைமை வெங்காயம் தான் நாங்கள் கூடுதல். வெங்காயம் நெல்லும் தானே வடந்து வயல் இருக்கு தானே, நெல்லும் வெங்காயமும் தான் நாங்கள் கூடுதலாக செய்கிறது.
ஓ கூட செய்கிற நீங்கள்.
ஓ அது பிறகு புயலை கண்டும் செய்தவை.
ஆ
இந்த இடையில அந்த புயலை கண்டு போட்டு நாங்கள் நியாயமானா கடந்த முந்தின வயது வந்தாக்கள் தான் அதை செய்தவை.
ஆ
இப்பெல்லாம் பிடிக்க ஒன்றும் செய்கிறாங்க இல்லை, புயலை கண்டு போடுறாங்க.
ஆ
மற்றபடி கத்தரியும் வெங்காயம் அது எங்களுக்கு லாபமான சாமான்.
ஆ ஆ நீங்கள் ஆரம்பத்தில் செஞ்ச அந்த பயிர் இல்லை.
வெங்காயம் என்ன இப்போ அதுதான் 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 பரம்பரையாக செய்து கொண்டு வரணும்.
உங்களோட அப்பா அந்த காலத்தை வந்து பரம்பரையாக செஞ்சுட்டு வரீங்க என்ன?
ம்
அப்போ அப்படியே தொடர்ச்சி செஞ்சுட்டு வரீங்கன்னு சொன்னால் இப்போ அதில் அதிகமாக என்ன கூட செய்யறீங்க, என்ன பயிர் செய்யறீங்க கூடுதல்?
ம் இந்த வெங்காயம் தான் கூடுதலாக செய்கிறாங்க, வெங்காயம் தான்.
வெங்காயம் தான். ஆ
ஆனால் இப்போ எங்களுக்காகவே அரசாங்கம் முறக்கிறதால எங்களோட வெங்காயம் சரி டவுனாக போச்சு. அதில் இந்த முறை வச்சதும் குறை நம்ம வெங்காயம்.
ஆ
அதுக்காக தான் இப்போ இந்த சிட்டு பயிர்கள் வைக்கிற இது கத்தரிக்கிறதில் வச்சு
இப்போ அரசாங்கம் வந்து இப்போ என்ன வெங்காயம் இறக்குமதி எங்கே இருந்து செய்யுது?
அது வெளிநாடுல இருந்து இறக்கினோம்.
இறக்கணும்.
பம்பா வெங்காயம் இறக்க எங்களை விட எங்களை வெங்காயம் மழையுது.
என்ன காரணம் ஐயா அப்படி இறக்குறக்கூடிய காரணம் வந்து இங்கே உற்பத்தி இல்லைன்றீங்களோ?
என்னண்டா எங்களுக்கு அது என்னண்டு தெரியாம கிடக்குது. எங்களோட காயே காணும். இங்கே வலிகாமத்தில் வெங்காயங்கள் சகலதும் காணும். எங்களோட குடும்பம் வரைக்கும் இலங்கை வரைக்கும் ஃபுல்லாக காணும். ஆனால் அது ஏதோ ஒரு நோக்கத்தில் இந்த ஓ இங்கே இருக்க வேணும்
இங்கே உற்பத்தி இருக்குதானே? அப்போ உற்பத்தி இருக்கத்தக்க என்ன காரணத்துக்காக அப்படி இல்லாமல்?
என்னத்துக்காண்டு எங்களுக்கு போது தெரியாம தான் கிடக்குது.
ஆ
நாங்களும் பம்பா வெங்காயம் தான் இறக்கணும் கூடுதலாக. இப்போ பம்பா வெங்காயம் தான் பாவிக்கணும்.
ஆ ஓ ஆ
எங்களோட சின்ன வெங்காயம் தானே, அதில் இதை கொஞ்சம் குறைக்கணும் போதா கிடக்கு. அதுதான் பிரச்சனை.
இறக்கலாம். ஆனால் வந்து எது நல்லதுன்னு சொல்கிறீங்க டேஸ்ட்?
சின்ன வெங்காயத்தை அடிக்கிறாங்க, வெங்காயம் இல்லைங்க. அப்பா இங்கே என்ன அதுதான் சாமான்.
ஆ சின்ன வெங்காயம்.
ஓ என் சிங்களாக்களே சொல்லுங்கள், சின்ன வெங்காயத்துக்கு தான் நல்ல இது சொல்லுங்கள்.
ஆ
இப்போ தான் கிடந்த வீர சுவங்கள் அதுக்காக பெரிய வெங்காயத்தையே சகலத்துக்கும் பாவிக்கணும்.
ஆ ஆ இப்போ வந்து ஐயா சின்ன வெங்காயங்கள்னு சொல்லி இல்லை, பொதுவாக நிறைய பயிர்கள் இப்போ நிறைய மரக்கறி எல்லாம் வந்து இப்போ கூடுதலாக வெளிநாடுலேருந்து இறக்குமதி செய்யப்படுது என்ன?
ம் ம் ஓ ஆமாம், அப்படிதான் இறக்கணும்.
ஆனால் இப்போ இங்கே இல்லாத பயிரை
அன்னைக்கு இந்த கத்தரி தான் ஆக நாங்களே செய்து நாங்களே இங்கே இது வெளிநாட்டுக்கு போகிறது குறைவு.
ஓ
சரிதானே? சில பேர் அனுப்பினோம் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
நாங்கள் இங்கே வைக்கிறாலும் எங்களுக்கு அது அவ்வளோ பிரச்சனை இல்லை.
ஆ
ஓ குறுகிய காலம் தான், 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே இந்த ஆட்டம் சரி.
ஆ இப்போ கூடுதலாக என்ன பயிர் செய்கிறீங்க? இதுக்குள்ள நான் கத்திரியா நிற்கிறேன் என்ன?
கத்தரி தான் நினைக்கிறோம். வெங்காயமே நாங்கள் இந்த முறை வைக்காம விட்டோம். உடனே விலை குறைவு.
விலை குறைவு.
ஓ ஏனென்றால் கூலி வந்துட்டு சரியான கூலி, பக்கஜான கூலி ஆனபடியால் எங்களுக்கு வெங்காயம் செய்ய சரி.
ஓ
இது நாங்கள் எங்கட கைப்பயிரண்டு நாங்களே செய்கிறபடியாக பிரச்சனை இல்லை. அது கூலி இல்லை இல்லாதவங்க கொடுக்கணும். நடுகிறதுக்கும் கூலி கொடுக்கணும், கட்டுறதுக்கு கூலி கொடுக்கணும், பிடுங்குறதுக்கு கூலி கொடுக்கணும், ஓ கட்டி கொண்டு கொடுக்கும் வரைக்கும் கூலி.
வெங்காயம் என்ன
அப்போ அது எங்களுக்கு நட்டம். நியாயமான ஆட்கள் வைக்கிற பங்க
இந்த நல்ல வெளியாக விற்றா உங்களுக்கு லாபம், இல்லாட்டி நட்டம் என்ன?
காட்டில் ஐயோ அது அது வித்து தானுங்க நாங்கள் வீடுகளும் கட்டினாங்க.
உண்மையாவோ?
விவசாயம் செய்து தான் நாங்கள் வீடு கட்டினது உண்மையா.
உண்மையாவோ?
ஆ.
விவசாயம் செய்து தான் வீடு கட்டினாங்க.
நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன, அந்த காலத்தை விவசாயம் செஞ்சு வீடு கட்டணும்னு.
நிறைய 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 நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுங்கள், விவசாயம் தான் எங்கள் இடத்துல முக்கியம்.
ஆ.
அது அது வித்து தான் நாங்கள் இந்த வெளிநாட்டு காரியெல்லாம் நாங்கள் வீடு கட்டினது கிடையாது.
ஆ.
எல்லாரும் அநேகமாக கூடிய பாகம் வெங்காயங்கள் தோட்டம் செய்து தான் நாங்கள் வீடுகள் கட்டினோம்.
ஆ. இப்போ பரவாயில்ல, அதுக்குள்ள இப்போ வந்து வெங்காயம் குறைஞ்சிருது.
இப்போ குறைஞ்சிட்டு, இப்போ குறைஞ்சி நியாயமான குறைஞ்சிட்டு.
இப்போ இந்த பகுதியில் இப்போதைய சீசனில் வந்து என்னென்ன பயிர் கூட இங்கே செய்கிறது?
இங்கே செய்கிற கத்தரி தான், கத்தரியும் பைத்த இதெல்லாம் செய்கிறது.
ஆ.
ஆனால் இந்த வருஷம் இப்போ வெங்காயம் வைக்கலாம், வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, கூட வெங்காயம் பார்க்கிறேன் இந்த கிடக்கு வைக்காமல் நாங்களே விட்டுட்டோம்.
ஓ, அடுத்துரு. ஓ. ஓ.
சிலது வச்சு கிடக்கு.
ஆ.
வெங்காயம் அவ்வளோ விசேஷம் மட்டும் இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஆ.
இந்த இப்போ எல்லாம் நல்லா வைக்க வேண்டிய விட்டதின்ற காரணம் என்னால் லாபம் இல்லை,
ஆ. லாபம் இல்லை. நீங்கள் மினக்கடை முதல்ல போட்டு சேர்க்க லாபம் இல்லாட்டி பிரயோசனம் இல்லை தானே?
லாபம் இல்லை, சூப்பராக லாபம் இல்லைங்க, லாபம் இல்லை.
அதான் என்ன இப்போ வந்து ஐயா, இப்போ அப்போ கூடுதலாக வந்து கத்தரியும் பைத்தங்காயம் தான் செய்கிறீங்க இந்த கூட செய்கிற என்ன?
ஓ ஓ பைத்தியம் தான் கூட. ஓ மற்றபடி சின்ன வாழைகள் போடுங்கள், தங்களோட தேவைக்குரிய வாழையை போடுவினும்.
ஆ. ஆ.
எங்களுக்கு தேவைக்குரியது என்றால் கத்தரி தான், கத்தரியும் பைத்தியம் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு.
ஆ. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாக்கு என்ன பேர்?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
இதோட மணற்பகுதி.
மணப்பகுதி, புத்தூர் என்ன?
ஓ, புத்தூர்.
புத்தூர் என்ன? இது வந்து என்ன உங்களோட சொந்த தரானோ?
ஓ, இது சொந்தம்.
சொந்த தர என்ன? நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ காலம் விவசாயம் செய்றீர்கள்?
நான் வந்து சின்ன வயசு, அதாவது வந்து 6 வயசுல இருந்தே விவசாயத்தை பற்றி தெரியும்.
சரி, தெரியும்.
ம் ம் அப்பாவியோட போய் போய் பள்ளிக்கூடம் போய் அப்படியே அந்த சின்ன சின்ன விஷயங்களை கண்ணூடாகவும் மற்றது கேள்வி ஞானத்திலே அறிஞ்சு கற்றுக்கொண்டு வந்துட்டேன்.
உங்களோட அப்பாட. ஆ. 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 இப்போ நீங்கள் உங்களோட அப்பாட அந்த காலத்தில் போய்க்க வந்து அந்த காலத்தில் வந்து அதிகமாக என்னென்ன பயிரில் அந்த வைக்கிறது?
அதிகமாக அந்த காலத்தில் என்ன என்று சொன்னால், அது அந்த காலத்து பயிர்கள் வந்து சாமி, குரக்கன், தினை, மற்றது எள்ளு,
ஆ. ஆ.
தினை, மற்றது வெங்காயம், மிளகாய், உருளைக்கிழங்கு, போஞ்சி, சகல, அதாவது வந்து மனிதன் உணவு உண்ணக்கூடிய அத்தனை பயிரும் இந்த கிராமத்தில் செய்யப்பட்டது.
ஆ. ம், சரிதான் என்ன?
மற்றது ஊர் மரவள்ளி என்று ஒரு தரமான மரவள்ளி இருந்தது.
ஆ.
அது வந்து எந்த மனுஷனும் குழந்தை பிள்ளை கூட சாப்பிடலாம். ஏனென்றால் நடுக்கங்கள் அதுகள் இல்லாமல் அதெல்லாம் அற்று போட்டுது.
இப்போ இல்லையோ துப்புரவா?
இல்லை இல்லை.
ஆ. ஆ.
இப்போ வந்து கொழும்பு தடி வந்து இருக்குது. கொழும்பு தடி என்று அது ஒரு மனுஷன் கூடுதலாக சாப்பிட்டால் டயபெட்டிக்ன்றாங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்டா டயபெட்டிக்ன்றாங்க.
ஓ.
ஆனால் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். நாங்கள் உருளைக்கிழங்கு அந்த நேரம் பானையில் அவிச்சு நானே ஒரு 2 கிலோ சாப்பிடுவோம்.
அந்த காலம். ஆஹா.
ஓ, உண்மை சம்பவம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அப்போ குரகனை சாப்பிட்றோம் தானே, அப்போ அந்த உருளைக்கிழங்கு தன்மையாற்றி போகும்.
ஆ ஓ
மாப்பிடிப்பு தன்மையை இது அகற்றுது, காய்ச்சி போடும்.
ஆ அப்படியோ என்ன? ஆ
அப்போ பனங்காய் சாப்பிடுவோம், பனங்கிழங்கு சாப்பிடுவோம், புழுப்பொடி சாப்பிடுவோம், கூழ் காய்ச்சுவோம், கேரக்காய் சாப்பிடுவோம், ஈச்சங்காய் சாப்பிடுவோம், மிளகாய் பச்சியாக இப்போ மரவள்ளி கிழம்பு பஜ்ஜி அப்படிங்க சாப்பிடுவோம்.
ஆ அதெல்லாம் அருகி போடுறது என்ன?
எல்லாம் அருகி போடுது. அதாவது வந்து இப்போ மிளகாய் வருது, நீங்கள் 5 மிளகாய் சும்மா சாப்பிடலாம், பச்சை மிளகாய் குறைப்பில்லை.
ஆ உரைப்பில்லை. முந்தி வாயில வைக்கல என்ன?
ஒரு மிளகா ஒரு கொட்டை சாப்பிட்டாலே அதுக்கு ஏதாவது பான் வேணும், அல்ல ரொட்டி வேணும், அல்லது வேறு ஏதாவது இல்லைன்னா
உரைப்பா இருக்கும் என்ன? என்ன காரணம் என்ன அப்படி வந்த காரணம்?
என்ன காரணம் என்று சொன்னால் பிஸ்னஸ். அந்த பழைய பொருளை அழித்து இப்போ புதுசாக தாங்கள் ஒரு பிஸ்னஸை செய்கிறாங்க.
ஓ
இது ஹைப்ரிட் இனம்.
இது பைத்தங்க.
இந்த இல்லை அந்த கத்தரி, இந்த கத்தரி வந்து இதில் ஒரு தன்மை இருக்கு என்னன்னு சொன்னால் வெயில தாங்காது, அழுகிடும்.
ஆ கத்தரி உள்ள நிற்கிறது. ஆ வெயில் தாங்காது. ஆ
முந்தின கத்தரி அப்படி இல்லை, காணலேயும் தாங்கும், குளிரேயும் தாங்கும். பழையாக்கள் மாதிரி ஆரோக்கியமான பயிர்,
ஆரோக்கியமா இருக்கும் என்ன? பழைய ஆக்களும் ஆரோக்கியம் தான், அந்த காலத்து விவசாய பயிர்களும் ஆரோக்கியம் தான்.
ஆரோக்கியம் தான். இப்போ எனக்கு வந்து 58 வயசு எனக்கு.
யாருக்கு? உங்களுக்கு 58 வயது.
மற்றது இந்த நான் பசிச்சா வீட்டுக்கு ஓடுறது, டக்குன்னு இந்த வயிற்றங்காய் அஞ்சு சாப்பிடுவேன்.
ஆ
சரி, அங்கே பிந்தினா டக்குன்னு பைத்தங்காய் எடுத்து சாப்பிடுவேன், ஒரு 10-15 பைத்தங்காய் சாப்பிடுவேன்.
ஆ
அப்போ இப்போத்தைய காலத்துக்கு நாங்கள் உண்மையில விவசாயம் அழிஞ்சு நாங்கள் லொஸ்ட் ஆகினதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ அந்த வெளிநாடு பிஸ்னஸ்
பிஸ்னஸ் என்ன? எல்லா பயிருமே அப்படித்தானே என்ன?
பிஸ்னஸ். இப்போ பாருங்க, சொப்பின் பேக் இருக்கு, மண்ணில் கிடந்தா உக்குமா?
இல்லை உட்காது உட்காது.
உக்குமா? முந்தி கொத்துறோம் நாங்கள், கொத்து 2 பேர் கொத்துவோம்.
ஓ
இது புல்லு தெரியாமல் புல்லை மறைச்சு.
ஆ
அப்போ புல்லு பயலையா இல்லையா?
பசலையோ.
இருக்கா?
ம்
இல்லை, பயலை. மற்றது புல்லு மறைச்சி கொத்துகளை மற்ற நாங்கள் அந்த பூவரசம் குளியல் அதுகள் இதுகள்ன்ட்டு கொண்டு வந்து தாக்குறோம் பயலை.
ஆ
சரியா? இப்போ புல்லு மருந்துக்கு மருந்து அடிக்கிறோம். அப்போ அது என்ன? அப்போ அதுக்கு என்ன வருத்தம் பெறப்போகுது?
அந்த புல்லு மருந்து அந்த மருந்து தாக்கம் வந்து பயிருக்கும் வரும் என்ன?
பயிருக்கு வரும் தானே, எஃபெக்ட் தானே, மேலுக்கு வரும் தானே.
வரும். அதான் என்ன? ம்
என்னன்னு சொன்னால் தண்ணியை விட்ட சீரம் அது கீழே போகிற சான்ஸ் இல்லை.
ஆ
மருந்து வந்து தண்ணி எண்ணெய் பெட்ரோலியம், பெட்ரோலியம் மருந்து எல்லாம் பெட்ரோலியம் தான்.
ஓ எப்படியோ நிற்கும் என்ன? ஓ
சோப்பின் பேக் பெட்ரோலியம் எல்லாம் பிஸ்னஸ். அவன் என்ன செய்யறான்டா கழிக்க இயலாது, காசாக்குறான், நாங்கள் அதை உபயோகிக்கிறோம். முந்தி 500 ஆண்டு செய்தவன் கல்வீடு, பெரிய கல்வீடு கட்டினான்.
அந்த ஐயா தான் சொன்னேன், முந்தி விவசாயம் செஞ்சு வீடு கட்டினாக்கள் இருக்கு.
வீடு என்ன வெளியே மழுங்குவோமே, பிள்ளைகளை படிப்பிச்சு டாக்டராக்கி இன்ஜினியராக்கி எல்லாமே செய்தது விவசாயம்.
விவசாயம் என்ன?
இப்போ விவசாயம் இந்த பாருங்க, இதெல்லாம் சும்மா கிடக்குமா?
முந்தைய ஒரு வெறுந்தரையே காண முடியாது, என்ன
காண முடியாது, எல்லாம் இயற்கை அழகு. இப்போ பார்த்தால் மனுஷன் அதாவது வந்து என்னன்னு சொன்னால் இப்போ கிரீன் தானே வேறு விலங்கு தானே.
நாங்கள் மோத பூச அப்படியோ
ஓ ஒரு அதாவது வந்து இயற்கை கொடுத்த கலரை நான் மாத்துறேன் என்று சொன்னால் தோட்டமும் மாறும்.
மாத்து. அப்படி என்ன எல்லாம் பிஸ்னஸ் தான்.
எல்லாம் பிஸ்னஸ், காசு.
இது என்னத்துக்கு மருந்து இப்போ அடிக்கிறீர்கள்? என்ன கத்திரிக்கோ?
கத்தரி கத்தரி பைத்த
எல்லாத்துக்கும் மருந்து அடிக்கோ இப்போ அடிக்கிறீங்க?
இல்லை மாட்டு பயிரும் இருக்கு, மாட்டு வந்து மருந்தும் இருக்கு.
இதுக்குன்னா என்ன இது பாசி என்ன
அது பாஸ்.
எத்தனை லிட்டர் என்னது?
இது 10 லிட்டர்.
10 லிட்டர் என்ன?
இப்போ எல்லாம் வெளிநாட்டுக்காரர் வந்து இங்கே முடக்கத்தான், மற்றது குல்லாந்தி, அருகங்கிழங்கு, விரண்டா தண்டு அப்படி எல்லாத்தையும் எடுக்கிறாங்க.
ஆ ஆ இரண்டு எல்லாம். ம் ஆ
ஆனால் இங்கே இருந்து வெளிநாடு போகுதுன்னேக்கில்ல, இங்கே உள்ளவன் சாப்பிட்றான் இல்லை தெரியாது.
அது மதிப்பு தெரியல, தெரியல என்ன?
நான் அங்கே கேட்டேன், நான் கிலோ என்ன விலைன்னா கனடாவில் ஒரு பேக்கெட் முடக்கத்தான் இது இங்கே காசுக்கு 15,000 20,000 ரூபா.
ஆ இப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து எங்களோட அருமையான விஷயங்கள் தெரிஞ்சோடு எடுக்கிறாங்க, எங்கடாக கண்டு கொள்றாங்க.
எங்கட ஆக்கள் அதை வேண்டாம் என்று சொல்லிடணும்.
ம்
எங்களுடைய அப்பாவுக்கு இப்போ வந்து 90 வயசு, சரியோ?
90 வயது
டயபெட்டிக் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, ப்ரெஷர் இல்லை.
உண்மைதான்.
இப்போ நீங்கள் போய் பார்க்கலாம், சைக்கிள் ஓடுவார், நாங்கள் மறைச்சிட்டோம்.
ஆ
ஏன்னா இப்போ போகிற மோட்டர் சைக்கிள் வந்து தட்டும், அவனுக்கு கொண்டு தெரியாது, லைசன்ஸை சும்மா கொடுக்குறாங்களே.
ஆ சரி. இப்போ ம்
இப்போ இதெல்லாம் ஹைபிரேட் எங்கே இருந்து வருது?
ஒரு வந்து
வெளிநாடு, இந்தியா. ரெண்டு. இதுக்கு பேர் என்ன? ஜப்னா ஸ்பெஷல்.
உற்பத்தி செஞ்சு வாரது இந்தியாவில், ஆனால் பேர் மட்டும்
பேர் ஜப்னா ஸ்பெஷல். என்னென்னு சொன்னால் அவை இந்திய நாட்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி தங்களது மண் வாசனை எல்லாம் தெரியுமென்று அவை செய்து ஒடியினமா. அப்படி இல்லை, அவைக்கு தெரியாது எங்கட மண், எனக்கு தான் தெரியும்.
எங்கட இங்கே இருக்கிறாங்க தான் தெரியும்.
அவர் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை வச்சு ஒரு பேர் அடித்தா இந்த கொட்டை போகும்.
அப்படி என்ன பொதுவாக எல்லா பயிருக்கும் அப்படித்தான்.
இல்லை, இதுக்கு மாத்திரம் இந்த பேர், இந்த கத்தரிக்கு.
எதுக்கு? கத்தரிக்காய். அப்போ ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு பேர் இருக்கும்.
ஓ மற்றது 704 கிடக்கு.
ஓ
704 அதுக்கு பேர் வந்து சரியா நான் அது எடுக்கிறதும் இல்லை. ஆனால் அவன் சொன்ன மாதிரிக்கு இந்த மண்ணுக்கு இது உகந்த சாமான்.
ஆ.
இதை யார் இந்த தகவலை கொடுத்தானோ எனக்கு தெரியாது.
இப்படி இங்கிருந்தான் போயிருக்கு இந்த வேலை என்ன?
எந்த வீட்டு சாப்பாடு என்ன தானே தெரியும் சுவை.
அது சரி என்ன?
எந்த மண்ணு யாருமே என்ன தான் தெரியும். அவருக்கு என்னது ஊர் வெங்காயம் வந்து பேர் இருக்கு தெரியுமா?
எதை சொல்றீங்க? இதை விட வேறு வெங்காயம் அப்படி இருக்குமா சின்ன?
எங்கட நாட்டு வெங்காயம் யாழ்ப்பாணத்திலே உருவாக்கின வெங்காயம், வெளிநாட்டிலே இல்லாமல் பாரம்பரியம் கொண்டு வந்த ஊர்க்க.
ஆ ஆ ஓ ஓகே.
மற்றது கல்லன்.
கல்யாணம்டா
கல்லன் என்றால் கல்லன் வெங்காயம்.
வெங்காயமா?
ஒரு வரியம் அந்த வெங்காயம் கிடக்கும்.
பழ கிடையாது.
பழைய அடையாவை நான் கரண்டி பண்ணதான் இப்பான் கொண்டு வந்திருந்தா நான் செய்து ஒரு வரியம் வச்சு உங்களுக்கு காட்டுறேன்னு அதே மாதிரி. அப்போ மனுஷன் அதை சாப்பிட்டா இப்படி இருப்பான், கல் மாதிரி தானே இருப்பான்.
ம்.
நான் உங்களுக்கு ஒரு வெங்காயம் எடுத்து எறிஞ்சா உங்களுக்கு மண்டை சத்தம் பெறும்.
ஆ. அந்த கேமரமா வயிறு மாதிரி
ஓ, இப்போ வெங்காயம் எடுத்து 24 மணி நேரத்துக்குள்ளேயே அறுக்க போகணும்
இல்லாட்டி பழடைஞ்சிரும்.
பழந்தடைஞ்சு. அப்படியான வெங்காயமும் பெறுது. ஒரு 3 மாதம் கிடக்கக்கூடிய வெங்காயமும் பெறுது.
ஆ.
பல வகையான வெங்காயங்கள் இனங்கள் வந்து கிடக்கு.
எல்லாம் பிஸ்னஸ் பண்ணி புதுசு புதுசாக இருக்கு.
நாங்கள் முந்தி அறிஞ்சது ஊர்க்க சின்ன வேதாளம் கல்ல,
ஊர்க்க
சின்ன வேதாளம் கல்ல.
கல்லன்.
இப்போ பூக்காயண்டு வாரது முந்தி சின்ன வேதாளம் என்று பூத்தது.
ஆ.
பூ வண்டா சொல்லி வேலையில் சிங்களாக்கள் சாப்பிட்டு வளர்ந்ததே முக்கால்வாசி அந்த பூத்தான்.
அந்த இந்த நாங்கள் அந்த வறுத்து சாப்பிட்றோம் அது.
மற்றது மாம்பழம். எங்கட யாழ்ப்பாணம் என்று சொன்னால் தேன் சுவை ஊறும்.
ஆ
ஒரு மாம்பழம் சாப்பிட்டா அவன் சிங்களாக்கள் கேட்குறவங்க எங்களை. நான் கொழும்பில் இருக்கையில் ஒரு நேவியில் இருந்த ஐயா பென்சிலை எடுத்து வந்துட்டார். வந்த சீரம் கேட்டால், தம்பி யாழ்ப்பாணம் இடம்னா? நான் சொன்னேன் இப்படி என்ன அடே நல்லா தமிழ் தெரியும், பலாலியில் இருந்தவர்.
ஆ
அவர் சொன்னார், உங்களோட பழம் சாப்பிட்டு எனக்கு நாக்கு துடைக்க இல்லாமல் போச்சு, அவ்வளோ இனிப்போட்டிக்கிட்டு தான் அது கொண்டு வந்தா வேண்டாம், நான் இங்கே போகிறது
ஆ அது சரி.
இனம் மாறிட்டு இருக்கு. கருத்த குழம்பு இப்போ எல்லாம் பிளாட் இப்போ தான் வந்தது.
ஆ. ஓ என்ன முந்தி கருத்த குழம்பு தான்.
கருத்த குழம்பு தான் ஸ்பெஷல். புழு குத்தாது உண்டும் குத்தாது சும்மா வைக்கோலில் போட்டு வச்சா பழம் தான். சரி, எல்லாம் மாறுபட்டு போச்சு. தம்பி அறிய நீங்கள் நினைக்கிற மாதிரி முருங்கு, எங்கட நாட்டு முருங்கு முந்தி சாப்பிட்டால் அதாவது வந்து 5 புள்ள பெறவன் 10 புள்ள பெறுவான்.
ஆ
உண்மை. முருங்கங்காய் தான் கூடுதலாக சாப்பிடுவாங்களா ஆனாடிகள் இங்கே.
ஆ
ரெண்டாவது வளத்துக்கு அது அந்த கல்சியம் எல்லாம் நிறைஞ்ச ஒரு முருங்கை.
ஆ.
இப்போ அங்கே அதில் நிற்கிற முருங்கை திருப்பி பாருங்க, கைமுறை இந்தியன் முருங்கா.
இந்தியன் பேங்க் என்ன?
முந்தி நாங்கள் மாதுளை வச்சால் அந்த மாதுளை என்ற பழத்தை சாப்பிட்டா உண்மையில அடுத்த நாள் முகத்தில மாற்றம் அழகு, உண்மை சம்பவம்.
ஆ
சரி, நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் எழும்பி கண்ணாடி பார்க்குறோம். நாங்கள் இந்த சாறை உடைச்சி புழிஞ்சு போட்டு குடிக்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் குடிச்சு போட்டு கொட்டியை சாப்பிட்றது.
ஆ
சரியா? அப்படி சாப்பிட்டு நல்ல ஒரு நிறத்துக்கு வரும். இப்போ க்ரீம் வருதுதா? சரி, எல்லாம் மற்ற போடுது.
நீங்கள் இதுக்கு என்னென்ன செய்கிறீங்க? பைத்தங்காயம்,
இதுக்கு வந்து இப்போ நான் அதாவது வந்து பைத்தையும் கத்தரியும் வச்சிருக்கிறேன்.
கத்திரி. கத்திரி எத்தனை நிலையம் இருக்குது?
இதில் வந்து ஒரு 800 நிலையம் இருக்கு.
800 நிலையம்.
ஓ, பைத்து ஒரு 50 நிலையம்.
இது பைத்தம் என்ன மாதிரி இப்போ இருக்குது உங்களுக்கு? இப்போ இப்போ இது ஒரு பயிர் இப்போ என்ன மாதிரி
இப்போ என்னென்னு சொன்னால், இது நான் இன்றைக்கு நான் கஷ்டப்பட்டு செய்கிறதால ஓரளவு எனக்கு அந்த வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடியதாக இருக்குது.
லாபம் வருது? ஆ
பெரும் வளர்ச்சி இல்லை.
ஆ
ஏனென்றால் நான் வேலைக்கு போகிறேன், இதை செய்கிறதால கொண்ட விட்டு ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா சந்தைக்கு போவேன்.
ஓ சந்தை போவீங்க.
ஓ,
ரெண்டு கத்திரிக்காயும் இது பைத்தங்காயும் சும்மா சாரமாக நீங்கள் எத்தனை எத்தனை கிலோ கொண்டு போவீங்க இப்போ?
இதையும் கொண்டு போவேன். அதாவது வந்து இது வந்து அடிப்படையில் இருந்து வரும். இந்த குழந்தை பிள்ளை மாதிரி 5 கிலோ, 10 கிலோ, 15 கிலோ, இப்படி 100 கிலோ, 150 கிலோ கத்தரி.
ஓ ஓ ஆ ஆ எது? கத்தரி.
ஓ, அது வரும்.
ஆ
சில நேரம் நல்லா காய்க்கிற நேரத்தில் விலை டவுன் ஆகிடும்.
ஆ ஓ விலை வந்து ஒவ்வொரு நாளும் கூடி கொஞ்சம் இருக்குமே என்ன?
அது அப் அண்ட் டவுன் தான்.
அது சரி என்ன அது சொல்லி கொண்டு தானே என்ன?
அது அப் அண்ட் டவுன் தான். இப்போ மனுஷன் வாழ்க்கை மாதிரி சறுக்கலாம், சறுக்க இல்லாமலும் இருக்கலாம்.
இப்போ இப்போ கத்தரி வந்து என்ன நீங்கள் ஆய வலிக்கிட்டால் எத்தனை மாதம் ஒரு சீரா சராசரியா நீங்கள் ஆயக்கூடிய மாதிரி இருக்கு?
கத்தரி வந்து நாங்கள் சரியாக பராமரிக்கிறோம் தான் ஒன் இயர் பாவிக்கலாம். 1 இயர் நிப்பாட்டுவேன்.
இந்த கத்தரியோ இந்த கத்தரி
நான் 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 எல்லாரையும் சொல்லல, நான் நிப்பாட்டுவேன்.
சொல்லிடாது. நீங்கள் வந்து அண்ணா இதை நீங்கள் இப்போ செய்கிறீங்க. இது வந்து இப்போ எந்த காலத்தோட இது வந்து நீங்கள் முடியும் உங்களுக்கு?
இது வந்து எங்கள் நான் வந்து இப்போ நான் இந்த முறை பிந்தி வச்சுட்டேன்.
ஆ
நான் இல்லைன்னு சொன்னால் வெங்காயத்துக்குள்ள தான் இது வைக்கிறது.
ஆ அப்படியா? ஆ
வெங்காயம் வந்து அறுவடை வார டைமுக்குள்ளே ஒரு 30 நாளைக்கு முன்னே வச்சிடுவேன்.
ஆ
அப்போ வச்சா அதுவும் வந்துடும், வெங்காயமும் வந்து வெங்காயத்தை எடுத்து போட்டு இறைச்சி எடுப்பேன்.
ஆ
எடுத்துக்கொண்டு விரைகளே அப்போ 12 மாதத்தில் 6 மாதம் ஈஸியாக எடுத்துடுவேன். இப்போ வந்து நான் இப்போ வந்து இது ஒரு மாதம் ஆகுது. அதை ஆடி வைகாசி ஆனியில் வச்சேன்.
ஆ
ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை, இந்த கார்த்திகை மட்டும் இதுக்கு நாம் பயிர் எடுக்கலாம்.
கார்த்திகை மட்டும்.
ஓ, சில நேரம் டிசம்பர் மாதம் மட்டும் எடுக்கலாம். இவ்வளாமல் அங்கால தண்ணி நிற்கும்.
ஆ இது ஆ அப்படியா? இப்போ அதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன வேறு பயிர் மாற்றுவீங்களோ?
அதுக்கு பிறகு டக்குன்னு பயிரை மாற்றும்.
என்ன பயிர் வைப்பீங்க கூடுதலா?
பீட்ரூட் வைக்கலாம், ஓ வெங்காயம் வைக்கலாம்,
ஆ பீட்ரூட் வைக்கலாம். ஆ
போஞ்சி நடலாம், பயிற்ற வைக்கலாம்.
ஆ ஆ அப்படியா?
ஆனால் இந்த பயிருக்கு மாற்றி வைக்கிறது இன்னும் விசேஷம்.
என்ன சார் இந்த பயிருக்கு?
இந்த பயிர் எடுத்து போட்டு வேறு பயிர் வச்சா அது விசேஷமாக வரும்.
ஆ என்னதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
அது வந்து ஒரு அதாவது என்னன்னு சொன்னால் இது இந்த குளியல் வந்து விழுது.
ஆ
இது இந்த தொழில்நுட்பம் வந்து மண் எப்படி எடுக்குது ரெண்டாவது இதுக்கு தான் தெரியும்.
ஆ
அப்போ இந்த மண்ணை இந்த இது எடுத்து போட்டு நாங்கள் வேறு பயிர் வைக்கல, அதாவது வந்து அது என்னன்னு சொல்கிறாண்டா, அதாவது வந்து இந்த இந்த கத்தரின்ற வேர் இந்த பயலையில் மற்ற பயிருக்கு ஒத்துவர்.
ஆ ஆ
கத்தரியை மீண்டும் வைக்க கத்தரி கொஞ்சம் சோர்ந்து தான் போகும்.
ஆ ஆ அப்படியா? அதே பயிர் வைக்காமல் வேறு பயிர் வச்சு.
அதே பயிர் வைக்காமல் வேறு பயிர் வச்சா அதில் விசேஷம் இருக்கும்.
ஆ அப்படியா?
மற்றது முந்தின காலத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கவுப்பியோ வைக்கிறது.
ஆ
கவுப்பியை வச்சால் ஃபுல்லாக மூடும், தர ஃபுல்லாக ஒரு புல்லும் இருக்காது.
கௌப்பி.
அப்படியே வெட்டுவாங்க, கீழால் வெட்டி போட்டு அப்படியே கருக விடுவாங்க. கருக விட்டுட்டு அப்படியே கொத்தி பயலை ஆக்குவாங்க. உருளைக்கிழங்கு வச்சால் கேரட் வச்சால் எங்களோட இடத்துல இல்லை, யாழ் மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் அடித்தது இந்த கிராமம் கேரட்.
ஆ
இந்த மொத்தம் ஒரு தும்பு கூட இல்லை. சரியா செய்யல கணக்கு இருக்கும். பனியோல சாப்பம்.
ஆ
ஓ அப்படி பல வகை இந்த இருக்கையில சாப்பம். சரி, இப்போ இருக்கையிலேயே எடுக்க இயலாது.
எடுக்கிறேன் என்ன?
ஓ தென்னையில நோய். முந்தி தேங்காயை வந்து பல்லால உரிக்கிறோம் நாங்கள்.
<laughs>
இது பந்த ஃபுட்பால் மேட்சில் போனது.
ஆ
நான் ஜப்னா செலக்டடாக ஈடுபட்டு கொழும்பு டொயின்டன் பிளேஸில் விளையாடினார்.
ஆ
ஓ 88 88 இந்தியன் ஆர்மி இதுக்குல்ல வீனஸ் என்றால் அகில இலங்கையில் தெரியும், ஏன் அவுட் கண்ட்ரியிலேயும் தெரியும்.
ஆ வீனஸ்.
ஓ பழையாக்கள் நேவி ஓசஸோட விளையாடின இந்த கிராமம் வந்து டாக்டர் இன்ஜினியர்ஸ் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆ
ஆர்மி நேவி போலீஸ் படித்த கிராமம்.
ஆ
களவில்லை, பொய் இல்லை, நல்லா விளையாடுவாங்க, படிப்பாங்க, வேலை செய்வாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
ஆ
தீய பழக்கங்கள் இல்லை.
ஆ
எங்கேயும் ஒன்று ரெண்டு எட்டங்களில் போய் செய்ய அதை ஓகே, அதை நான் அதை பற்றி தெரியாது.
அது சரி. அது சரி, முழுமையாக எல்லாத்தையும் நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது.
ஓ கட்டுப்படுத்த இயலாது. அது அவர ஒரு விருப்பம். சரி, நல்ல கிராமம். இங்கே இதெல்லாம் இப்படி கிடக்கணுமா?
அது சரி, நிறைய தரையில நாங்கள் நிறைய தரையெல்லாமே சும்மா இருக்கு என்ன?
என்ன என்ன ஓ சும்மா இருக்குங்க. இந்த வாழை எல்லாம் வருமானம் இல்லாமல் தான் இங்கே பாருங்க.
அதான் என்ன
ஓ இறைக்க மாட்டாமல் இருக்கிறான்.
அப்படி என்ன?
ம்
சரி, நேரமாவது.
சரி,
நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க அண்ணன், உண்மை நன்றி நீங்கள் சொன்னதுக்கு.
ஓகே ஓகே.
இந்த வீடியோ பார்க்குறாங்க உலகம் ஃபுல்லாக பார்ப்பினோம், பார்க்குறாங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து நிறைய பயன் பெற்றுக் கொள்கிறோம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, பழமையான விஷயங்கள், அதாவது வந்து 80-90 வயசு இருக்கிறார்களுக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயங்களோட நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இதோடு நாங்கள் முடியாது, திரும்பவும் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்தை பிறகு திரும்ப உங்களை வந்து சந்திப்போம். இன்னும் இன்னும் நிறைய அனுபவங்கள் இப்போ காலத்துக்கு காலம் விவசாயம் மாறிக்க உங்களை வந்து சந்திப்போம்.
மாறும் மாறும்.
நீங்கள் இன்னும் இன்னும் நிறைய அனுபவங்களை தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு போகணும். உங்களை வந்து இனி வந்து உலகம் ஃபுல்லாக அகல் தேடி பார்ப்பேன். நீங்கள் நிறைய விஷயம் சொன்னபடியால் நாங்கள் திரும்ப வந்து சந்திப்போம். உங்களோட இந்த வேலை நேரத்தில் மினகத நிறைய விஷயம் சொன்னீங்க. சரி, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே okay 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 okay.
திரும்ப சந்திப்போம் கட்டாயமா. சரி.